zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் ஒன்றுபடுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக தமிழ்நாட்டில் உருவாக்கப்படுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்க முடியுமா? ttv தினகரன் அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக வருவதற்கு ஆதரவு தெரிவிப்பாரா? அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக வருவதற்கு ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு தெரிவிப்பாரா? இப்படி பல்வேறு நிலைப்பாடுகள் இருக்குது. அது குறித்து நம்ம சில செய்திகளை பார்ப்போம். ஏற்கனவே ழகரம் டிவியில் நம்ம செய்தி போட்டிருக்கோம். அலோ சின்னம்மா, நான் செங்கோட்டையன் பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம போட்டிருக்கோம். அது கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, அம்மையார் சசிகலா அவர்களை தொலைபேசியில் கைபேசியில் தொடர்பு கொண்டு முதன் முதலில் பேசியவர் செங்கோட்டையன் தான். சின்னம்மா, எப்பொழுதுமே நான் உங்களுடைய விசுவாசமாக இருப்பேன், அதில் மாற்று கருத்தை வேண்டாம். நரி கூட்டங்கள் நரி தந்திரம் செய்து இந்த அதிமுகவை கபலீகரம் செய்துவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய தயவு, கட்சியினுடைய ஒற்றுமை இதெல்லாம் தேவை என்று ஆரம்ப காலகட்டத்தில் 2 வருடத்திற்கு முன்பாகவே பேசிவிட்டார் செங்கோட்டையன் அம்மையார் சசிகலாவிடம் என்பது என் போன்றவர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் இந்நாள் வரை, நீங்கள் நல்லா எழுதி வச்சுக்கோங்க, இந்நாள் வரை அம்மையார் சசிகலா சின்னம்மா அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக வந்தால் மட்டும்தான் இந்த அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்று ஒரு வார்த்தை எந்த இடத்திலாவது பேசியிருக்காரா? அப்ப பாஜக என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் செய்ய அவர் சரியாக காத்திருக்கிறார். கொண்டு போய் லண்டன்லேயும் அமெரிக்காவிலையும் 4500 கோடி ரூபா பதுக்கி வச்சுட்டாரு. அப்ப இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக ஓ பன்னீர்செல்வம் என்ன செஞ்சார்? அவரை நம்ம தவறாக சொல்லலை. உடனே மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் அப்படியே ஒரு மாதிரியா கொந்தளிக்காதீங்க. உண்மைதான். இந்த மறவர் சமுதாய மக்களுக்காக வேண்டி ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்தார்? நம்ம ஒன்றும் இல்லைங்க, தேவர் ஜெயந்திக்கு நீங்கள் குரு பூஜைக்கு போங்க, 2 நாளைக்கு முன்னாடியே ஸ்ரீதர் வாண்டையார், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நான் பெரிதும் மதிக்கக்கூடியவர், அரசியல்வாதிகளிலேயே பெரிதும் மதிக்கக்கூடியவர், முக்குலத்தோர் அரசியல்லையும் சரி மிக சரியான ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீதர் வாண்டையார், கவரப்பட்டு சிங்கம். நான் அவரை வந்து சந்தித்தது 3 முறை தான் சந்தித்திருக்கிறேன். அவர் வீட்டுக்கு போயிட்டு யாரும் சாப்பிடாம வர முடியாது. மரியாதை சாப்பிட்டு போ, இப்போதான் சாப்பிட்டேன் அந்த வேலையை வச்சுக்கூடாது, சாப்பிடாம போகக்கூடாது. ஒரு மணி நேரம் உட்காந்துட்டாலும் நீ சிரிச்ச பிறகுதான் சாப்பிட்டு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் வீட்டுக்கு நம்ம போனோம்னா, நானும் போகிறேன், ஓ பன்னீர்செல்வம் வீட்டுக்கு நான் போயிருக்கேன், ஒரு காப்பி தண்ணி கூட தர மாட்டாங்க. ஒரு டீ காப்பி, திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, உங்கள் சமுதாயம் தான், நானும் கள்ளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ழகரம் புத்தகத்தை கொடுக்குறேன். ஒரு காப்பி குடிச்சிட்டு போங்கன்னு கூட சொல்லலைங்க. அவருடைய கிணத்துல இருந்து தண்ணி கூட கொடுக்க முடியாத நிலைமையில அந்த தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர். அப்படிப்பட்டவர் எப்படிங்க இந்த முக்குலத்தோர் மக்களுக்கு என்னங்க செய்ய போறாரு? ஸ்ரீதர் வாண்டையார் என்ன தெரியுங்களா செய்வார்? தேவர் ஜெயந்திக்கு 2 நாளைக்கு முன்னாடியே போயிட்டு அன்னதானம் போடுவார். கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே. இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் அரிசி ரெடியாக வச்சுருப்பாங்க. வடித்து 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 எத்தனை பேர் வந்தாலும் கூட்டு பொரியலோட சாப்பாடு போடுவாங்க. அதுபோல் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேவர் ஜெயந்தி விழாவுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே போட்டு ஓ பன்னீர்செல்வம் அன்னதானம், அம்மாவின் ஜெயலலிதாவின் விசுவாசி ஓ பன்னீர்செல்வம் அன்னதானம் சொல்லி ஒரு 2 லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டிருக்கீங்களா? ttv தினகரன் அவர்களை நீங்கள் அது மாதிரி ஏதாவது அன்னதானம் போட்டிருக்கீங்களா? ttv தினகரன் அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான் பேரவை தொடங்கினேன், மக்கள் செல்வர் ttv தினகரன் பேரவை என்று. அதற்கு முன்பாக அம்மையார் சசிகலா அவர்களுக்கு, சின்னம்மா அவர்களுக்கு நான் வந்து பேரவை தொடங்கி அந்த பேரவையை தமராக்கி சின்னத்தம்பி என்று நடத்தினார். அதிலே நான் வந்து மாநில செயலராக இருந்தேன். அதன் பிறகு ttv தினகரன் ஜெயிலுக்கு போகும்போது ஆண்டிப்பட்டியிலேருந்து அண்ணாமலை இன்னும் போன்றவர்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார், அவங்களாம் சில பேர் சொல்லி எங்கள் ttv தினகரனுக்கு ஒரு அரசியல் பின்புலமாக இருக்கணும், ஒரு பாதுகாப்பு ஒரு அரணாக ஒரு வளையம் ஏற்படுத்தணும்னா அது நீங்கள் ஒரு அமைப்பு தொடங்குங்கன்னு சொல்லி மக்கள் செல்வர் ttv தினகரன் பேரவைன்னு தொடங்கி 50,000 பேரை நான் கட்டமைப்பு பண்ணி நடத்தினேன். அப்படிப்பட்ட இந்த ரெங்கராஜுக்கு ttv தினகரனுக்கு பேரவை தொடங்குறதுனால வந்தாங்கன்றது ஒரு விஷயம். அதை நடத்தினது யாரு? அந்த ரெங்கராஜ் பாலண்டாருக்கு ttv தினகரன் என்ன செய்தார்? பிச்சைக்காரனுக்கு பிச்சையிட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம். எந்த பிரதிபலனத்தையும் எதிர்பார்க்காம 2 ஆண்டு காலமாக உழைத்தேன். எனக்கு துரோகங்களைத்தான் வீசினார்கள், அள்ளி வீசினார்கள். ஆக இந்த மறவர் சமுதாயமும் சரி, கள்ளர் சமுதாயமும் சரி, Kallar, மறவர், அகமுடையர், இது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் உழைச்சவனுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து பெரிய அப்படியே ஞானி மாதிரி அரசியல் பேசுறீங்க. தேவர் ஜெயந்தி விழாவில் குரு பூஜையில் செங்கோட்டையன், ttv தினகரன், ஓ பன்னீர்செல்வம் 3 பேரும் ஒன்றா நிற்கிறீங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து நீங்கள் அம்மையார் சசிகலாவை போய் அன்னைக்கு மதுரையில் தங்கியிருந்தாங்க இல்லையா, போய் சந்தித்து பேசியிருக்கலாம்ல. அப்போ எப்படி நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து நீங்கள் எப்படி அரசியல் பண்ணி அவர்களுக்கு முதல்ல ஆட்சி அதிகாரத்துக்கு யார் வரப்போகிறாங்கன்னு விட்டுருங்க, திமுகவை வந்துட்டு போட்டோம். எடப்பாடி பழனிசாமியை நம்ம ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே கொண்டு வரது போகிறதில்ல. ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஒன்றாக இணையணும். இனிமேலாம் இணைஞ்சு அது சாத்தியமானா அது ஒன்றும் தெரியல எனக்கு. ஆனால் இவங்க 3 பேர் சேர்ந்து அம்மையார் சசிகலாவை சென்று சந்தித்து ஓ பன்னீர்செல்வம், ttv தினகரன், செங்கோட்டையன் இவங்க 3 பேரும் போய் அம்மையார் சசிகலாவை போய் நேரில் சந்திக்கலாமே. இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் அம்மையார் சசிகலாவை சென்று பார்த்ததாக சொல்கிறார்கள். மானஸ்தன் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே, நீங்கள் செங்கோட்டையனை கட்சியை விட்டு ஏன் நீக்கலை? அன்வர் ராஜாவை நீக்கினீங்க, கேசி பழனிசாமியை நீக்கினீங்க, இளிச்சவாயனை பூரா கட்சியில் இருந்து நீக்கிறது. தில் இருந்தால் திறமை இருந்தால் திராணி இருந்தால் செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கணுமே, ஏன் நீக்கலை? அப்போ செங்கோட்டையனை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா? அல்ல கட்சி உடையும்னு பயப்படுறீங்களா? இனிமேல் கட்சி உடஞ்சா என்ன, வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், சிரிப்பா சிரித்து சீல பேனு கூத்துற நிலைமையில இருக்கு. உங்கள் தெய்வம் என்று சொல்லக்கூடிய கொடநாட்டில் கொலை கொள்ளை 6 கொலை செய்துவிட்டு இப்படி பல்வேறு பாதக செயல்களை செய்திருக்கிற அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தினகரன் இருக்காரு, ஓ பன்னீர்செல்வம் இருக்காரு, ttv தினகரன் இருக்காரு. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இதில் அக்கறை இல்லை. தனக்கு துரோகம் செய்திருக்கிறார் என்பதை தாண்டி 6 கொலை செய்த 6 கொலை ஆறுமுகங்கிற மாதிரி 6 கொலை செய்தவர்கள் யார்? இந்நேரம் குற்றவாளி கொண்டுக்குள்ள வரணுமா? இப்போ தேவர் குரு பூஜையில் போய் ttv தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் ஒன்றா நின்னதுனால அப்படி அரசியல் மாற்றம் உண்டாக போகுதா? ஒரு வெங்காயமும் நடக்க போறதில்லை. ஒரு விடயத்தை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 பேரும் சேர்ந்து அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்திருந்தார்களே ஆனால் நிச்சயமா தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கும், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்க 3 பேரும் மதுரையில் இருப்பாங்களாம், இவங்க 3 பேரும் சந்திப்பாங்களாம். ஆனால் அந்த 3 பேர்த்துல 2 பேர் மட்டும் போய் சந்திப்பாங்களாம். சின்னம்மா வந்து பின்னாடி வர்றாங்க, நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம்பாங்களாம். என்ன சார் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றீங்க? இனிமே நீங்க அரசியலில் ஒன்றா சேர்ந்து என்ன சார் பண்ண போறீங்க? ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டு இவங்கெல்லாம் ஒரு பிளவுபட்ட நிலைமையில இருக்காங்க. திமுக இதுவரையிலும் 2வது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததே இல்லையே, நம்ம ஒரு சாதனையை செய்வோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நல்ல அரசியல் செய்யக்கூடிய நல்ல ஒரு கட்சியாக இருந்தால், ஒரு ஆளுமையான ஒரு அரசியலாக இருந்தால், உங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வேளாண்மை துறையில சங்கரலட்சுமி என்ற ஊழல் ராணி என்ஓசியில் கோடிக்கணக்கில் ஊழல் பண்றாங்களே, வெளிப்படையாகவே நான் குற்றம் சொல்றேனே. இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் சத்யாங்கிற நடவு பொருள் உதவி இயக்குனர் டெண்டர் விடுறதுல முறைகேடு, தனியாற்ற பணம் வாங்குறது, பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்குது. வாழைக்கட்டைக்கு வாழைத்தாருக்கு முட்டு கொடுக்குற அந்த சவுக்குல போய் ஊழல் பண்றாங்க, கோடிக்கணக்கில் ஊழல் பண்றாங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேளாண்மை துறையில். திருச்சி மாவட்டத்திலையும் அது போல நடக்குது, தோட்டக்கலைத்துறையில் துணை இயக்குனராக இருக்கக்கூடியவர். அப்ப இந்த ஊழல் முறைகேடுகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் கட்டுக்குள் கொண்டு வராமல் கண்டிக்காமல் இருந்தால் உங்களுடைய ஆட்சியை மீண்டும் வேண்டும் என்று எங்களை போன்றவர்களை எப்படி சொல்ல வைக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்?
திருச்சியில பால் பண்ணையிலேருந்து அண்ணாமலை வரை கேவலமா இருக்கு ரோடு தேசிய நெடுஞ்சாலையில. அது எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரலனாலும் அது திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள தானே வருது. திருச்சியில் இருக்கக்கூடிய 2 அமைச்சர்கள் கே நேருவும் அன்பில் மகேஷ் பொய்யாமலையும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? கேட்டா நம்ம பொல்லாதவன். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தேவையா? பாஜகவால் இயக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தேவையானா திமுக ஆட்சி வந்துவிட்டு போகட்டும், மனதார ஏற்றுக்கொள்ளவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை மனதார இரண்டாவது முறையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டு போகட்டும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக அப்படிங்கிற ஒரு நிலைமையில அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கையை கொண்டு வருவார்கள், தமிழ்நாட்டை நாசக்காடாக்கி விடார்கள். இதனை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருமே நீங்க தெரிஞ்சுக்கங்க, திமுக ஆட்சி நல்ல ஆட்சியா பொற்கால ஆட்சியானா ஒரு ஆட்சி 4 ஆண்டு காலம் முடிந்த பிறகு அந்த ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று எந்த ஆட்சியும் சொல்ல முடியாது. அது அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி முதல் கொண்டு பரவாயில்லைங்கன்னு சொல்லலாம், பரவாயில்லன்னு திமுக நம்ம சொல்லலாம். ஆனால் வேளாண்மை துறையில் இவ்வளவு கொடுமைகள் நடக்கிறதே, அதனை தட்டி கேட்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திராணி இல்லையே. முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு நான் மனு அனுப்பியிருக்கேன். வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வம், ஊழல் மன்னன் MRK பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். ஊழல் மன்னன் ஏன் உங்களை சொல்றேன், உங்களுடைய உதவியாளர்களே ஒவ்வொருத்தரும் 1000 கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்களே. அப்ப இதையெல்லாம் வந்து ttv தினகரன் தட்டி கேட்க மாட்டாரு, ஓ பன்னீர்செல்வம் தட்டி கேட்க மாட்டாரு, செங்கோட்டையன் தட்டி கேட்க மாட்டாங்க, அம்மையார் சசிகலா தட்டி கேட்க மாட்டாங்க. ஆனால் ஆட்சி மாற்றம் வேண்டும். ஊழல் செய்யறவனை நீ தட்டி கேட்கலன்னா, எதிராக இருக்கிற நீ தட்டி கேட்கலும் போது நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா நீ வந்து அதுதானே செய்ய போறன்னு அர்த்தம். அப்ப இவர்கள் தேவர் ஜெயந்தி விழாவில் போய் ஓ பன்னீர்செல்வமும் ttv தினகரனும் செங்கோட்டையனும் சந்திக்கிறதுனால அப்படியே அரசியல் மாற்றம் உண்டாக போகுது, ஆட்சி மாற்றம் உண்டாக போகுது. வாய்ப்பு இருக்கலாம், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இதனை உணர்ந்து பார்த்து இவ்வளவு ஊழல் முறைகேடுகளை ழகரம் டிவியில சொல்றமே, நம்ம ஒரு பத்திரிகையாளா, மக்கள்ல ஒருத்தனா, மக்கள் பிரதிநிதியா, வரி கட்டுறவனா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இழிவா பேசாம சுட்டிக்காட்டி செய்தி வெளியிடக்கூடிய ஒரு பத்திரிகையாளனா இருக்கக்கூடிய நான் சொல்லுகிற விஷயத்தை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துல நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதன்மை செயலராக இருக்கக்கூடியவர்கள் வேளாண்மை துறையில, இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேஷ் அவர்கள் வேளாண்மை துறையில, தோட்டக்கலைத்துறையில இயக்குநராக இருக்க குமாரவேல் பாண்டியன் போன்றவர்கள் இதுபோல ஊழல் முறைகேடுகள் எல்லாம் தட்டி கேட்காமல் இருக்கிறது வேதனை, வேதனை, வெட்கக்கேடானது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அசிங்கம், அவமானம். நம்ம சொல்லிட்டோம், திருச்சி பால்பனையிலேருந்து அண்ணாமலை வரை ரோடு கேவலமா இருக்குங்கிற செய்தியை சொல்லிட்டோம். அம்மையார் சசிகலா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்று நமது எம்ஜிஆர்ல செய்தி போடுறாங்க, ஜெயா டிவியில் செய்தி போடுறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமியால தட்டி கேட்க முடியல. செங்கோட்டையன் வந்து ttv தினகரனோடையும் ஓபிஎஸோடையும் ஒன்னா நின்று பேட்டி கொடுக்குறாரு, அதை உங்களால் தட்டி கேட்க முடியல. செங்கோட்டையனா கட்சியை விட்டு நீக்க முடியல, திராணி இல்லை, தெம்பு இல்லை.
அப்ப இந்த நாடு மிக ஆபத்தான பாதையில போய்கிட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியிலான தலைமை அப்படின்னு சொல்றாங்க, அதுவே மிகப்பெரிய அவமானம். மாநில சுயாட்சியினுடைய மரியாதை கெடுக்கக்கூடிய வகையிலே பாரதிய ஜனதா கட்சி பேசுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே ஒரு கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில ஒரு கூட்டணி, அம்மாவின் தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக தலைமையில் ஒரு கூட்டணி. இதுதான் வழக்கமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒன்று. இப்போ தேசிய ஜனநாயக தலைமையிலான ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில யாரு போறது? இரண்டாம் இடத்துக்கு போறீங்க. தலைமை யாரு? பாஜக. எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அவன் ஒரு தலைமை பேர் வைக்கிறான், அதுல போய் அதிமுக கூட்டணியா. அதிமுகவிற்கு மிகப்பெரிய அசிங்கம், அவமானம், கேவலம். அதிமுக தொண்டர்கள் வெட்கி தலை குனிகிறார்கள். அதிமுகவினுடைய தலைமையிலான கூட்டணி, அதிலே பாஜக கூட்டணியில் இருக்கிறது. இதைத்தான் சொல்லணும். தேசிய ஜனநாயக கூட்டணியிலான தலைமையிலான கூட்டணின்னு அண்ணாமலை சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, ttv தினகரன் சொல்றாரு. இதுதான் வெட்கக்கேடு. அப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த அதிமுக சரியாக செயல்படவில்லை, 10 தோல்விக்கு மேல் ஆளணிஞ்சிச்சு. இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அவருடைய தலைமையில நாங்கள் கூட்டணிக்கு போகல, முதலமைச்சராக அவரை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ttv தினகரன் அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு இவர் சொன்னார்னா, நாளைக்கு அம்மையார் சசிகலா அம்மா அதிமுக பொதுச் செயலாளர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்க குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் அதிமுகவுக்கு போயிடுவாங்க. அம்மையார் சசிகலாவோட விசுவாசிகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பல பேர் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் போயிடுவாங்கிற அச்சத்தில் அவங்க சொல்றாரா. ttv தினகரன் சரியான அரசியலை செய்து கொண்டு இருக்கிறார், மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்களை ஓ பன்னீர்செல்வம், ttv தினகரன், செங்கோட்டையன் ஏன் சென்று சந்திக்கவில்லை? தேவர் ஜெயந்தியை வச்சு ஒரு அரசியல் பண்றீங்களே, ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னா சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, அங்க போய் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறது ஒரு வேதனையா இருக்கும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இதனையெல்லாம் உணர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலான தலைமையிலான கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த தொண்டர்களே திமுகவுக்கு கூட ஓட்டு போட்டாலும் ஓட்டு போட்டு விடுவார்கள், அல்லது ttv தினகரன், விஜய் போன்றவர்கள் ஒரு கூட்டணி வைத்தால் அவர்களுக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் அதை எப்படி பயன்படுத்தணும்? வேளாண்மை துறையில புதுக்கோட்டையில சங்கரலட்சுமி கோடிக்கணக்கான ஊழல் முறைகேடு செய்கிறார், ஊழல் ராணி, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்ப சம்பந்தப்பட்ட கோப்புகளை தட்டி தூக்கி அவர் என்ன ஊழல் பண்றாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுபோல தோட்டக்கலை துறையில இருக்கக்கூடிய ரேகா அவர்கள் நேர்மையாக செயல்படுகிறார். அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சத்யா போன்றவர்கள் தனியார் நிறுவனத்தில் பணம் வாங்குகிறார்கள், வாங்கவில்லை என்று இரண்டு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இதனையெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறையில 10 வருஷமா ஒரே மாவட்டத்தில் வேலை பார்க்குறீங்க, தூக்குங்க. சேலம் மாவட்டத்தில் 15 வருஷமா தோட்டக்கலைத்துறையில வேலை பார்க்குறீங்க, வேளாண்மை துறையில வேற வேற மாவட்டத்துக்கு வேலையில மாத்துங்க. அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் வேளாண்மை துறையில செய்யக்கூடிய அந்த ஊழல் ராணி சங்கரலட்சுமி, ஊழல் ராஜா, அதே போல சங்கரலிங்கம், அதே போல நடவு பொருள் அந்த சத்யாங்கிறவங்க கந்திர புதுக்கோட்டை மாவட்டத்தில் எதுக்கு குருமணி காலகட்டத்திலேருந்து வேலை பார்க்குறாங்க. அவங்கள பற்றின செய்திகள் இன்னும் நமக்கு விரைவிலே வருது. சில பேட்டிகளை நம்ம வெளியிட போகிறோம். முந்தி கொண்டு நடவடிக்கை எடுத்தால் நல்லது. சத்யா அவர்கள் பற்றிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விரைவிலே நம்ம அடுத்த வாரம் செய்தி வெளியிட போகிறோம். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேற்படி சொன்ன விஷயங்கள்ல நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் பரவாயில்லையா, நம்ம ஒரு ஊழல் முறைகேடு சம்பந்தமாக ஒரு செய்தியை வெளியிட்டோம், நடவடிக்கை எடுத்தாங்கன்னு விவசாயிகள் சந்தோஷப்படுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளால் 6 தொகுதிகளில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 3 தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் இழக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்லிட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நமது எம்ஜிஆர்ல செய்தி போடுறாங்க, ஜெயா டிவியில் செய்தி போடுறாங்க. இதை எடப்பாடி பழனிசாமியால் தடுக்க முடியல. செங்கோட்டையன் ஓ பன்னீர்செல்வத்துக்கூடிய ttv தினகரன் கூட சந்திச்சு தனியாக ரகசியமாக பேசுகிறாரு. அம்மையார் சசிகலாவை சென்று சந்திச்சு பேசுகிறாரு. அதை எடப்பாடி பழனிசாமியால் தடுக்க முடியல. அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியால் சொல்ல திராணி இல்லை, தெம்பு இல்லை அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம சொல்லிட்டோம். pasumpon முத்துராமலிங்க தேவர் அந்த தெய்வத்தின் இடத்துல போய் அரசியல் பேசுவதை தவிர்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியும் நம்ம சொல்லியிருக்கோம். நிச்சயமாக pasumpon முத்துராமலிங்க தேவர் யாருக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது 2026 தெரிய வரும். திராவிட முன்னேற்ற கழகம் விழித்து கொள்ளுமா, முந்தி கொள்ளுமா? வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய சங்கரலட்சுமி ஊழல் முறைகேடுகள், முட்டுக்கட்டை வாழைக்கட்டை சம்பந்தப்பட்ட முட்டுக்கட்டை, சம்மங்கி போன்ற ஊழல் முறைகேடுகள், நடவுபொருள் சத்யா வந்து தனியார் நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்கினார்னு ஒரு செய்தி இருக்குது, வாங்கலைங்கிற ஒரு செய்தி இருக்குது. அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் விரைவிலே நமக்கு பேட்டி கொடுக்க இருக்காங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் அதேபோல் திருச்சி பால் பண்ணையிலேருந்து துவாக்குடி வரை குண்டும் குழியுமாக கேவலமாக, அதுவும் திருவிளக்கு இல்லாத ஒரு தேசிய நெடுஞ்சாலை இருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டுறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இல்லாத ஒரு அதிமுக வருமா, அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லை, நாங்கள் இல்லை, அதிமுக தலைமையிலான கூட்டணி தான், எங்க கூட்டணியில தான் பாஜக இருக்கு, அது ஒரு கட்சி, அது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது எம்பி தேர்தலில் தான் அந்த பேர் வைக்கணும். மற்றபடி நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதில் பாஜக வந்து நாங்கள் தேவைப்படக்கூடிய சீட்டுகளை அவங்களுக்கு கொடுப்போம், அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் எடப்பாடி பழனிசாமியால் சொல்ல தெம்பு இல்லையா, திராணி இல்லையா, சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத தாண்டி ttv தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் அம்மையார் சசிகலா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் நல்லா இருக்கும்னு ttv தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் போன்றவர்கள் சொல்வார்களா அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை நம்ம செய்தியை வெளியிட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருது வரலங்கிறது அது ஒரு கட்சியாகவே வருங்காலத்தில் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி போயிடக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு இருவரும் திராவிட கட்சிகள், திமுகவும் தேவை அதிமுகவும் தேவை அப்படிங்கிற பலகட்டமான ஒரு செய்திகளை நம்ம வெளியிட்டிருக்கோம். எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சாதி வந்து புரையோடி போய் இருக்குதோ, வெறித்தனமாக இல்லாமல் அவங்கவுங்க சாதிகளோடு அவங்க இருக்கணும். அதுபோல் திராவிடமும் புரையோடி போய் இருக்கிறது மாற்றுக்கிறது இல்லை. அதனால தான் சொல்கிறோம், தேசிய சித்தாந்தங்கள் கொண்ட கட்சி, பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறத சொல்கிற கட்சி, அந்த ஆரிய பாப்பாரா அந்த RSS கூட்டம் கொண்ட கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. இருவரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு கட்டாயம் அதிமுகவும் தேவை, திமுகவும் தேவை. ஆட்சி அதிகாரத்துக்கு யார் வருகிறார்களோ இல்லையோ, இருவரும் திராவிட கட்சிகள் அழியாமல் இருக்க வேண்டும். மேற்சொன்ன நடவடிக்கைகள் வேளாண்மைத்துறை சம்பந்தப்பட்டது, தேசிய நெடுஞ்சாலைகள் சம்பந்தப்பட்டதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்குமா? எடப்பாடி பழனிசாமி அரசியலை வீழ்த்தணுங்கிறத தாண்டி இந்த அதிமுக வருங்காலத்தில் இருக்குமா அல்லது வீழ்ந்து போகாமல் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு ஃபீனிக்ஸ் பறவையாக எழுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விக்குறிகள் இருக்கிறது. பல்வேறு செய்திகளை அரசியலில் சமரசமின்றி அனைத்து செய்திகளையும் நம்ம வெளியிட்டு விட்டோம். அடுத்த ஒரு அரசியல் செய்தியை காண காத்திருங்கள். ழகரம் TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.